இவர் தாங்க நம்ம Billy. இவருக்கு வந்து ஆட்டோமேட்டிக் feedingmachine வாங்கி வச்சுருக்காங்க. வீட்டில் இல்லாதப்ப இதை விட்டுட்டு எங்கேயாவது வெளியூர்லாம் போனாக்க செல்லில் ஆப் மூலியமாக இதை ஒர்க் பண்ண வைக்கலாம். ஒவ்வொரு டைமும் செட் பண்ணிவிட்டு எத்தனை கிராம் போடணும்னு இதில் செட் பண்ணிட்டாக்க இதை செல்லுலேருந்து ஆன் பண்ணால் இந்த ஃபீடிங் மிஷினில் வந்து இந்த இடத்துல அந்த ஃபுட்டெல்லாம் வந்து விழும். நம்ம Billy சார் சாப்பிட்ருவார். ஆனால் செம கண்டுபிடிப்புங்க. பூனையை வந்து நம்ம வீட்டிலே விட்டுட்டு தனியாக போகலாம். இந்த ஃபீடிங் மிஷின் வந்து இந்த மாதிரி இப்படி ரொட்டேட் பண்ணி திறக்கணுங்க. அப்படியே ரொட்டேட் பண்ணிவிட்டு இப்படி ஓப்பன் பண்ணணும். இதுக்குள்ளே நம்ம தேவையான இது வந்து நல்லா 2 கிலோ கூட பிடிக்கும் போல் இருக்குது. தேவையான ஃபுட்டை இதில் போட்டு வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி ரொட்டேட் பண்ணிடணுங்க. இது ஏன்னா இப்படி ப்ரெஸ் பண்ணி வச்சாக்க இந்த பூனை வந்து இப்படி திறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அந்த மிக்சி ஜார்லாம் இப்படி ரொட்டேட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னா பூனை திறக்க முடியாது. அதுக்கு தாங்க அந்த அப்படி ரொட்டேட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் டைமும் இதுக்கு வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எத்தனை மணிக்கு எத்தனை டைம் போடணும். இப்போ ஒரு நாளைக்கு 5 டைம் போடுறோம், ஒரு 3 ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் அப்படின்னாக்கா அந்த டைம்லாம் நம்ம ஆப்லேயே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அந்த டைமுக்கு அதுவாகவே இந்த ஃபுட்டு வந்து இதில் கீழே விழுந்துருங்க. 4 டைம்ஸ் 5 டைம்ஸ்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாக்கா அதுக்கு வந்து தானாகவே ஆட்டோமேட்டிக்காகவே அது ஃபுட்டு விழுந்துடும். இல்லைன்னா நம்ம ஆப்பை யூஸ் பண்ணி அப்பப்போ இதில் ஃபுட்டை போடலாங்க. ஆப்லேருந்து இதை நம்ம அந்த ஃபுட்டை நம்ம போடுறப்ப சத்தம் கேட்கும் இல்லையா, அதை வச்சு பூனை எங்கே இருந்தாலும் ஒடியாந்து சாப்பிட்ருதுங்க. ஃபுட்டு வந்து விழுந்துருச்சுங்க. நம்ம Billy சாப்பிட ஆரம்பிச்சிட்டாருங்க. Thank you friends.